ஏன் கையேந்தணும், எதுக்காக அவங்க கையேந்தணும், கையேந்துற நிலைமையில அவங்கள இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான். என் பேர் நீ ஷர்மிளா பேகம். இளங்கலை சமூகவியல் படிச்சிருக்கேன். என்னோட படிப்பே வந்து சமூகத்தை சார்ந்தது தான். சமூகத்துக்கு நல்லது செய்கிறது எப்படி அப்படிங்கிற சம்மந்தப்பட்டது தான். அதனால் எனக்கு அதில் ஆர்வம் அதிகமாக இருந்ததுனால தான் நான் அந்த இளங்கலை சமூகவியல் பாடமே நான் எடுத்து படித்தேனே. மற்ற கட்சிகள் மேலே நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்தே நான் பார்த்துட்ருக்கேன். நிறைய இது கட்சிகள்லாம் பண்ணுறது எல்லாம் பார்த்துருக்கேன். அதில் ஏற்பட்ட விரக்தியால் இருக்கும்போது சரி நம்மளால் முடிஞ்சது நம்ம ஏதாவது மக்களுக்கு செய்யலாம் அப்படின்ற ஒரு இதில் இருக்கும்போது தான் நான் நாம்தமிழர் கட்சியோட அண்ணன் Seeman ஓட நிறைய வீடியோங்களை பார்த்தேன். யூடியூப்லேயும் நேரில் மற்றவங்க சொல்லியும் நிறையா கேள்விப்பட்டிருக்கேன், டிவியில் பார்த்துருக்கேன், எல்லாத்துலேயும் பார்த்துருக்கேன். அதில் எனக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டுச்சு. எனக்கு பெருசாக அரசியலில் ஒரு ஆர்வம் இல்லைன்னாலும் இல்லாமல் இருந்துச்சு அந்த சமயத்தில். ஆனால் எனக்கு பொது சேவைகளில் ரொம்ப ஈடுபாடு இருந்துச்சு. அப்போ அண்ணனோட பேச்சுகள் என்னை ரொம்ப ஈர்க்கவும் அவரோட வீடியோக்களை அதிகமாக பார்க்க ஆரம்பித்தோம். அது நாளடைவில் என்ன ஆச்சுன்னா, எனக்கு அப்புறம் கல்யாணம் ஆச்சு. ஹஸ்பண்ட் வந்து நாம்தமிழர் கட்சியில் இருந்தார், வந்து சுற்றுச்சூழல் பாசறையில் இருக்கார். என் ஹஸ்பண்டுக்கும் அந்த அரசியலில் ஆர்வம் ஏற்பட்டனால அண்ணன் Seeman ஐ பிடிச்சிருந்தனால, அவரோட கொள்கைகள் பிடிச்சிருந்தனால அவர் போய் கட்சியில் சேர்ந்தார். அவர் சுற்றுச்சூழல் பாசறையில் இருக்கார். அவர் நிறைய சேர்ந்து நாங்களும் அவங்களும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து நல்லா களமாடினோம். நாங்கள் களமாடினதை பார்த்து எங்கள் கட்சியோட உறவுகள் இப்போ வர்ற பாராளுமன்ற தேர்தலில் வந்து என்னை வேட்பாளராக அறிமுகப்படுத்தி வச்சாங்க. Seeman அண்ணனோட ஒத்துழைப்போட நான் பாராளுமன்ற தேர்தலில் நிற்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் எந்த தேர்தல் இதுலேயும் பங்கு பெற்றது இல்லை. நான் தேர்தலில் வேட்பாளராக இருந்து தான் நான் எதுவும் பண்ணணும் அப்படின்னது இல்லை. அதுக்கு முன்னாடியே நிறையா நாங்கள் களப்பணிகள் செஞ்சுருக்கோம். நாங்களும் சரி, எங்கள் கட்சி உறுப்பினர்களும் சரி, நிறையா களப்பணிகள் செஞ்சுருக்கோம். எங்கள் அண்ணன் Seeman அவர்கள் எங்களை வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்றத தான் புகட்டியிருக்காங்க. அது தேர்தலில் இருந்து வேட்பாளராக இருந்து தான் செய்யணும்னு சொல்லலை, இல்லைனாலும் செய்யலாம். ஒவ்வொரு நான் இப்போ வேட்பாளராக நிற்கிறனால தான் என்னோட முகம் உங்களுக்கு தெரிய வருது. இல்லாமல் என்னோட உறவுகளும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அவங்களோட முகம்லாம் தெரிய போகிறது இல்லை.
நாம் தமிழரோட முக்கியமான கொள்கைகள்னு பார்த்தீங்கன்னா, விவசாயம் அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த விவசாயத்தை காப்பாற்றணுன்றதுக்காக தான் வேளாண் தொழிலை தேசிய தொழிலாக அறிவித்து அரசு பணியாக மாற்றணும்னு சொல்கிறோம் நாம்தமிழர் கட்சி. அப்புறம் வந்து மருத்துவத்தை எல்லா முதல் குடிமகனாக இருக்கட்டும் கடைசி குடிமகனாக இருக்கட்டும் எல்லாருக்கும் சமமான மருத்துவம் இலவசமாக தரோம். கல்வி வந்து எல்லாருக்கும் சமமான கல்வி, தமிழ் வழி கல்வி. குடிநீர் வந்து சுத்தமான வேதிப்பொருள் கலக்காத சுத்தமான குடிநீர் அனைவருக்கும் இலவசமாக தரோம். பாட்டிலில் தண்ணீர் விற்கிறத தடை செய்கிறோம். பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு. பெண்ணுரிமையை பற்றி தேசிய திராவிட கட்சிகள் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் செயலில் காட்டினது நாம்தமிழர் கட்சி தான். ஆண் பெண் பாலியல் பாகுபாடுகள் கலைந்து 40 பாராளுமன்ற தொகுதிகளில் தலா 20 பெண்களுக்கும் 20 ஆண்களுக்கும் என சம வாய்ப்பை பெற்று கரும்பு விவசாய சின்னத்தில் தனித்து போட்டியிடுறோம். இந்த தைரியம் எங்கள் கட்சிக்கு உண்டு. தேசிய திராவிட கட்சிகளுக்கு கிடையாது. எத்தனை 33%க்காக தான் போடுறாங்க. நாங்கள் 50% கொடுக்குறோம். திமுகவும் சரி அதிமுகவும் சரி பெண்ணுரிமையை பற்றி பேசுகிறாங்க. 33% தான் தரேன்னாங்க. ரெண்டே ரெண்டு வேட்பாளர்களை தான் நிறுத்துறாங்க. ஆனால் நாங்கள் 50% பெண்களை நிறுத்தியிருக்கோம். பெண்ணுரிமை இல்லாமல் மண்ணுரிமை மீளாது என்ற கூற்றை நிரூபிக்க களத்தில் நிற்கிறோம் உண்மையும் நேர்மையுமாய். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற விமர்சனத்தை வீழ்த்தி பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நிகழ்த்த வந்த பெண்களில் ஒருவராய் உங்களில் ஒருவராய் களத்தில் நிற்கின்றோம். ரொம்ப பிரகாசமாக இருக்குது. நாங்கள் இப்போ பிரச்சாரத்துக்கு 26ஆம் தேதியிலேருந்து பிரச்சாரம் ஆரம்பிச்சிருக்கோம். அண்ணன் 25ஆம் தேதி வந்து பொதுக்கூட்டம் Puducherry யில் நடத்திட்டு போனாங்க. 26ஆம் தேதியிலேருந்து நாங்கள் காலையில் 9 மணிலேருந்து பிரச்சாரம் ஆரம்பித்தோம். மக்கள் நல்ல வரவேற்பு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னே அவங்களுக்கு தெரியல. யாருக்கு நின்னாங்க, யாருக்குமா போட்டீங்கன்னு கேட்டால் நாங்கள் ஏதோ ஜக்குக்கு போட்டோம் அப்படின்னாங்க. எந்த கட்சின்னு தெரியல, எந்த வேட்பாளரும் தெரியல அவங்களுக்கு. நாங்கள் இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு எங்கள்கிட்ட புலம்புறாங்க. நாங்கள் தான் அவங்களுக்கு எடுத்து சொல்கிறோம், இல்லைம்மா இப்படி இல்லைம்மா, நீங்கள் மாற்றத்தை விரும்பினீங்கன்னா எங்கள் கட்சிக்கு வாக்களியுங்கள், நாங்கள் எடுத்து சொல்லி பொறுமை பண்ணுவோம். இவ்வளோ தூரம் பேசுகிறது இந்த மாதிரிலாம் யாருமே வந்து எங்கள்கிட்ட பேசினதில்லை, இந்த மாதிரிலாம் யாரும் வேட்பாளர் வந்து எங்கள்கிட்ட பண்ணதில்லைன்னு அவங்களே சொல்கிறாங்க. எங்கள் கட்சி வந்தால் நல்லா இருக்கும். நாங்கள் போகும்போதே நிறைய பேர் சொல்கிறாங்க. எங்களுக்கு முன்னாடி வந்து மெழுகுவர்த்தி சின்னம் கொடுத்துருந்தாங்க. போன Election அப்போ மெழுகுவர்த்தி சின்னம் கொடுத்துருந்தாங்க. அந்த மெழுகுவர்த்தி சின்னம் எப்படின்னா தண்ணியை உருக்கி தான் அது வெளிச்சத்தை கொடுக்கும். அந்த சின்னத்தை இப்போ எங்களுக்கு கொடுக்கல. அதுக்கு பதிலாக விவசாய சின்னத்தை கொடுத்துருக்காங்க. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்ற வள்ளுவனின் குரலுக்கு ஏற்ப களத்தில் விவசாயிகளுக்காக போராடும் எங்கள் கட்சிக்கு தேர்தல் ஆணையமே விவசாய சின்னத்தை அளிச்சிருக்கு. அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு எங்களை விட்டால் விவசாயத்தை யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி. இந்த சின்னத்தை வந்து அறிவித்த அடுத்த நாளே உலக அளவில் ட்ரெண்ட் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் தெரியும், இப்போ நாம்தமிழர் கட்சின்னாவே விவசாய சின்னம் தான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு. அதிமுக திமுக எல்லாம் கூட்டணியோடு இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பயம். ஃபஸ்ட்டு தனியாக வந்து போட்டியிடுறதுக்கு பயம், தனியாக வந்து நின்னா நம்ம தோத்துருவோங்கிற பயம். ஏன்னா மக்களுக்கு ஒன்றும் பெருசாக நல்லது பண்ணலை, அதனால தான் கூட்டணி மூலியமாவது நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு கூட்டணி அமைக்கிறாங்க. நாங்கள் வந்து மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை முன்னெடுக்கிறோம். அதனால நாங்கள் தனிச்சு நிற்கிறோம். எங்களோட கொள்கை மற்ற கட்சிகளோட கொள்கையோட ஒத்து போகாது. அவங்களால கூட்டணி எங்கள் கூட அமைச்சாலும் துண்டை காணோம் துணியை காணோன்னு கிளம்பிடுவாங்க. அந்த அளவுக்கு எங்களோட கொள்கை வந்து மக்களை சென்றடையணும், மக்களுக்கு நல்லது செய்யணுன்றது தான் எங்களோட கொள்கை. ஆனால் அவங்களும் குடும்ப அரசியலையும் மத சார்பு ஜாதி மதம் சார்ந்த அரசியலை தான் முன்னெடுக்கிறாங்க. மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற எந்த கொள்கையும் அவங்களுக்கு இல்லை. அவங்க எப்படி வளரணும் அதை தான் பார்க்குறாங்க. அது அவங்களோட தொண்டர்களுக்கும் அதை தான் அவங்க புகட்டுறாங்க. எப்படின்னா மக்களுக்கு என்ன எப்படியெல்லாம் நல்லது செய்யலாம், எது எப்படியெல்லாம் எது பண்ணலாம் அப்படின்றத தான் எங்களுக்கு புகட்டுறாங்க. அதனால் நாங்கள் எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லாமல் தனிச்சு நின்று பெரும்பான்மையான வாக்குகளில் நான் கண்டிப்பாக நிச்சயமாக நாங்கள் எங்களோட வெற்றியை நிலைநாட்டுவோம். என்ஆர் காங்கிரஸோட வேட்பாளர், முன்னாடி இருந்த வேட்பாளர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்களோட நிறைய பேருக்கு தெரியல அவர் தான் எம்பியா இருந்தாரான்றதே ஃபர்ஸ்ட் தெரியல, சொன்னாதான் தெரியுது. அவங்கள்ட்ட கேட்டால் யாருக்கும் தெரியல யார் MP அப்படின்றதே. அவரு இந்த இருந்த அந்த கடந்த அந்த 5 வருஷத்துல நாடாளுமன்ற செயல்பாடுகளுக்கான வாங்கின குறியீடு பார்த்தீங்கன்னா 10க்கு 2.3 விழுக்காடு மட்டும்தான். எந்த ஒரு நல்ல இதையும் அவர் செஞ்சதே இல்லை. ஆனா அதே கட்சி இப்ப வேறு ஒரு வேட்பாளரை வந்து நிறுத்தி மக்களை முட்டாளாக்க முயற்சி பண்றாங்க. காங்கிரஸோட வேட்பாளர் வைத்தியலிங்கம் 69 வயசாகுது. ஏற்கனவே அவர் 2 முறை முதலமைச்சரா Puducherry யில இருந்திருக்காரு. அப்ப எல்லாம் செய்யாத நல்லத இப்ப வந்து என்ன செஞ்சிட போறாரு? அவர் நினைச்சிருந்தானா அந்த 2 தடவை இருக்கும் போதே எவ்வளவோ நல்லதுகள் செஞ்சிருக்கலாமே. அப்ப ஒண்ணும் செய்யாதவரு இப்ப அந்த பதவியை விலகிட்டு சபாநாயகரா இருக்கிற பதவியை விலகிட்டு வந்து பாராளுமன்ற வேட்பாளரா நிக்கணும்னு என்ன அவசியம்? இளைஞர்களுக்கு அந்த வாய்ப்பை தரலாமே. அவங்க இப்ப இந்த ரெண்டு கட்சியினருக்குமே பாத்தீங்கன்னா பதவி ஆசைகள் தான் இருக்கு. அதை வச்சு நம்ம என்ன சம்பாதிக்கலாம்னு தான் நினைக்கிறாங்களே தவிர மக்களுக்கு என்ன செய்யணுங்கிற நோக்கம் அவங்களுக்கு கிடையாது. ஆனா நாம்தமிழர் கட்சி வந்து முழுக்க முழுக்க மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை தான் முன்னெடுக்குது. எல்லாருக்குமே எல்லாரும் நல்லா இருக்கணும், அதை தான் நாங்க இது பண்றோம். நாங்க சம்பாரிச்சு இப்ப நாங்க வெற்றி பெற்றாவோ அந்த வெற்றி வந்து எங்களுக்கான வெற்றியோ இல்ல நாம்தமிழர் கட்சிக்கான வெற்றியாவோ நாங்க அதை கருதல. ஒட்டுமொத்த தமிழினத்துக்கான வெற்றியா தான் நாங்க கருதுறோம்.
Puducherry காரைக்கால் பகுதிகளை இணைத்து மாநில அந்தஸ்து பெறுவோம். மாகி ஏனாம் எங்களுக்கு வேணாம், அது அவங்கவுங்க மொழி சார்ந்த மாநிலங்களோட சேரட்டும். மதுவிலக்கு நிச்சயம் தேவை. ஏன்னா சாராய பொருளாதாரத்தை மட்டுமே நம்பி இந்த அரசு செயல்படுது. சாராய பொருளாதாரத்தை ஒழித்து தற்சார்பு பொருளாதாரத்தை உருவாக்குவோம். பாராளுமன்ற தேர்தலில் நான் வெற்றி பெற்றேன்னா பாராளுமன்றத்துக்கு சென்று Puducherry க்கு இருக்கிற 6000 கோடி கடனை தள்ளுபடி செய்யறதுக்காக பாடுபடுவேன். அது கருத்து கணிப்பு இல்லை, கருத்து திணிப்பு. எதுவுமே நிச்சயமாக சொல்ல முடியாது. மக்கள் வாக்கு போட்டு வாக்கு எண்ணிக்கை ரிசல்ட் வரும்போது தான் நிச்சயமாகும். பிஜேபிக்கோ காங்கிரஸ்க்கோ எங்களோட ஆதரவு கிடையாது. கட்சியோட கொள்கையின்படி தேர்தலுக்கு பிறகு எங்களோட முடிவு சொல்கிறோம். இந்த 70 வருட சுதந்திர இந்தியாவில் சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுத்த உறுப்பினராக இருக்கட்டும், பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுத்த உறுப்பினராக இருக்கட்டும், எல்லாருமே மக்களை கையேந்திர நிலையில தான் இன்னும் வச்சிருக்கிறாங்க. இலவசம் இலவசம் இலவசம்னு சொல்லி எல்லாத்தையும் இலவசமாக கொடுத்து எல்லாத்துக்குமே கையேந்திர நிலைமையில தான் வச்சிருக்காங்க. நாம்தமிழர் அரசு இலவசத்தை முற்றிலுமா ஒழிக்கிறோம். இலவசம் வேணாம், மக்களை ஏன் கையேந்தணும், எதுக்காக அவங்க கையேந்தணும், கையேந்திர நிலைமையில அவங்கள இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் எங்களோட இலவசம்னு பார்த்தீங்கன்னா மருத்துவத்தை இலவசமாக தரோம், நல்ல கல்வி தமிழ் வழி கல்வி இலவசமாக தரோம், நல்ல குடிநீர் சுத்திகரிக்கப்பட்ட வேதிப்பொருள் கலக்காத தண்ணீர் இலவசமாக தரோம். இது மக்களுக்கு நல்லதா இல்லை அவங்க தர வேஷ்டி சேலை இதெல்லாம் நல்லதா? இதெல்லாம் மக்கள் நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். புதிய வாக்காளர்கள் அனைவரும் 100% வாக்குப்பதிவு செய்யணும்னு கேட்டுக்கிறேன். தயவுசெய்து நோட்டாவுக்கு போடாதீங்க. நோட்டாக்கு போடுறது ஒன்று தான், நீங்கள் வீட்டிலேயே உட்காந்துருக்கிறது ஒன்று தான். நோட்டாக்கு நீங்கள் போட்டிங்கன்னா 100 பேர் ஓட்டு போடுறாங்க அப்படின்னா அதில் 90 பேர் நோட்டாக்கு போட்டிருந்தாலும் மீதி இருக்க 10 பேரில் 7 பேர் ஒரு கட்சியாகவும் 3 பேர் யார் 7 பேர் அதிகமான இதில் இருக்கிறாங்களோ அவங்கள தான் அவங்க வெற்றி பெற்றதாக அறிவிப்பாங்களே தவிர நீங்கள் நோட்டாக்கு போட்டனால எந்த பிரயோஜனமும் ஆக போகிறதில்ல. நீங்கள் யாரை வேணான்னு நினைக்கிறீங்களோ அவங்க தான் கடைசியில் வந்து நிற்பாங்க. அதனால் தயவுசெய்து நோட்டாக்கு யாரும் ஓட்டு போடாதீங்க.